நல்ல மனுஷங்களை யாரு கண்டாலுமே சரி அவங்கள வாரி அணைச்சு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான குணங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். எதிர்மறையான விஷயத்து கூட வரது வரட்டும், எல்லா விஷயம் இருந்தாலும் அதுக்கு ஒரு மாற்றங்கிறது இருக்குல்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே ராசி அதிபதி குரு பகவான் தான். பணங்கிறது அடுத்த பட்சம், பணத்தை விட மனசு தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. பணத்துக்கு பின்னாடி ஏன் ஓடணுங்கிற கேள்வி எப்போதுமே அவங்க மனசுல துரத்துக்கிட்டே தான் இருக்கும். எங்க நல்ல உள்ளங்கள் எல்லாம் தென்படுதோ அங்கெல்லாம் தேடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நன்றே செய், அதை இன்றே செய்யுங்கிறது அவங்களுடைய தாரக மந்திரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒரு தப்பே செஞ்சுட்டாலுமே மனசாட்சிங்கிறது உங்ககிட்ட நின்று பேசும். நியாயம்னு ஒன்று இருக்கு இல்லை அப்படின்னு பல வகையில யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே வாழ்க்கையில முன்னேறதுக்குண்டான பல பக்கங்களும் இவங்ககிட்ட அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பல விஷயங்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டா அதை அப்படியே மறைக்கவும் உங்களுக்கு தெரியும். அவங்க தாங்க மீன ராசி அன்பர்கள். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதுக்குமே பெரிய அளவில் பயப்பட மாட்டீங்க. வரது வரட்டுங்கிற ஒரு துணிச்சல்ங்கிறது இருக்கும். ஆனால் இந்த நோய், கடன், பழிச்சொல்லுக்கு மட்டும் நீங்கள் எப்போதுமே பயப்படுவீங்கன்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீனராசி அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு ஆசைப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக, வியாபார ரீதியாக தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மீன ராசி என்றவர்களுக்கு நீங்கள் எந்த செயல் ஆர்வத்தோடு செயல்பட்டாலுமே தட தாமதங்கிறது ஏற்பட்டிருக்கும். உறவினர் வகையில் விரிசல்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில் பங்காளி சண்டை தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே சாதாரண நிலையில இருந்தால் கூட திடீர்னு ஒரு கருத்து வேறுபாடு, பிரச்சனை, சண்டை, சச்சரவாக தான் உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கும். தேவையில்லாத பல விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் பெரும்பாலான வகையில் பல புகழ், பெருமை, இதுக்கு எல்லாமே ஆபத்துங்கிறது உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை, உடல் உபாதை, பயம், தூக்கமின்மை, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இழந்த பல விஷயம் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ரொம்ப முக்கியமாக மீனராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் எந்த விஷயமும் செய்யாதீங்க.
குடும்ப நிலையாக இருக்கட்டும், பொருளாதார நிலை, வியாபார ரீதியாக எதுவாக இருந்தாலுமே வாழ்க்கை துணையோட ஆலோசனை கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலத்தில் திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முக்கியமான நிகழ்வு எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஏற்பட போகுது. தூக்கமின்மை பிரச்சனை சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட இனி நல்ல மாற்றம் தான். பெரும்பாலுமே தூக்கமின்மையால் கண்களை சுற்றி கருவளையம் தான் உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கும். இனி எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சரியான நேரத்துக்கு உங்களுக்கு இந்த நேரங்களில் நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயமா இருந்தாலும் அப்படியே மற்றவங்க கிட்ட சொல்கிறத மட்டும் கொஞ்சம் நீங்கள் இந்த நேரத்தில் கட்டுப்படுத்த பாருங்கள். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பான முறையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆவண மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் கொஞ்சம் பத்திரமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே வெளிநாட்டு யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் இது மூலமாக திருப்பு முனையமாக அமையக்கூடிய பல மாற்றங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். யாருமே யோசிக்காத பல விஷயங்களை நீங்கள் இந்த நேரத்தில் செயல்படுத்த போறீங்க. இதனால நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கு. இனி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானமும் சிறப்பாக இருக்கும். பெருமை மிக்கவங்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். இதனால தொழில வெற்றி நடப்பட போறீங்க. உத்தியோகத்திலுமே இது வரைக்கும் கிடைக்காத சலுகை எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். திட்டமிட்டு நீங்க செயல்படுறதால எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பல விஷயங்கள் திட்டமிடாமலே செயல்பட்டு பல ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி அனுபவத்தின் மூலமாகவே ஒவ்வொரு விஷயத்திலும் திட்டமிட்டு நீங்க செயல்படுறதால நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேற்று மனிதர்கள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்புங்கிறது தருவாங்க. இதனால கூட்டு முயற்சி மூலமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொது வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நல்ல பொறுப்பு வந்து இந்த நேரத்தில் அதிகமாக சேரும். வெளிநாட்டு யோகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஆலய வழிபாடு எல்லாமே செய்ய தொடங்குவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக அமையும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பல பாதிப்பு உங்களுக்கு படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் ஊர் மாற்றம், வீடு மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். கொஞ்சம் உறவினர் வகையில் நீங்கள் இந்த காலங்களில் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய கட்டாயம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் மதிப்பு மரியாதை உயர்ந்து வரும். செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் புதிய மாற்றங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. புதுசாக கடன் வாய்ப்பு எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிந்தனையில் தெளிவு மட்டும் இருந்துட்டா போதும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் நேர்த்தியாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக தான் இருக்குது. வழக்கு விவகாரம் மாதிரியான விஷயமும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே மனசுல காரணமே இல்லாமல் பல சண்டை சச்சரவு உங்கள் குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கலாம். குழப்பங்கள்லாம் உண்டாயிருக்கலாம்னு சொல்லலாம். இனி எல்லாமே மறையும். உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி ரெண்டு பட்ட குடும்பம் எல்லாமே இனி ஒன்று சேரக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையில இனி பல மாற்றங்களை சந்திக்க போறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஏக்கம், அதாவது வீட்டில் மழலை சத்தம் கேட்கலையேன்னு தவிச்சவங்களுக்கு இனி அந்த பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த சிக்கல் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். முடிஞ்சா மேலுமே குழந்தை பாக்கியத்துல தடை ஏற்பட்டே இருக்குதுன்னா கற்பரட்சாம்பிகை கோவிலில் நீங்க ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. நல்ல மாற்றங்கிறது நாளுமே வந்து சேரும். தொடர்ந்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குது. சோம்பல் நல்லா மறைஞ்சு சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. ரொம்ப நாளாகவே உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு தொழில சுணக்கமான நிலை இருந்ததில்ல, அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதாரமும் சிறப்பு தான். புதுசாக வீடு மன வாகன சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வேலை ரீதியை பொறுத்த வரைக்குமே ஒரு முழுமையான பயனை நீங்கள் அடையக்கூடிய காலகட்டம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இடமாற்றம், பதவி உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூடவே சக பணியாளர்களோடு கொஞ்சம் சுணக்கமான நிலைமை இருந்துட்டு அந்த நிலைமை மாறி இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். இதனால நீங்க வேலை செய்யற இடத்துல உற்சாகமா செயல்படுவீங்க. மறைமுக வருமானம் காரணமா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்க சேமிப்பு உயரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. செல்வாக்குங்கிறது உங்களுக்கு நாளுக்கு நாள் இந்த ஆண்டுகள்ல உயர்ந்து வரும்னு சொல்லலாம். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப காலமா திட்டமிட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே உங்க திட்டங்கிறது இந்த நேரத்துல நிறைவேறும். வேலை தேடி அலைஞ்சவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கௌரவ பதவி எல்லாமே பெறக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். வியாபார ரீதியாக எதுவாக இருந்தாலுமே நேரடி பார்வை உங்கள் கண்காணிப்புக்கு கீழே கொண்டு வரது நல்லது. மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்காம முடிஞ்ச வரைக்குமே ஒரு வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். இல்லைன்னா போட்டியாளருங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தான் இருப்பாங்க. அப்புறம் வாடிக்கையாளர் வேற பக்கம் திரும்பிட்டா உங்களால் இந்த நேரம் கொஞ்சம் சமாளிக்கிறது சிரமமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே வாடிக்கையாளரோட இனிமையாக பேச பாருங்க. வியாபார தலங்களுக்கு நேரடியாக உங்கள் பார்வை செலுத்துறது நல்லது. தொடர்ந்து இந்த நேரத்தில் தரமான பொருட்களை கொள்முதல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வியாபார ரீதியாக சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். வசூல் மாதிரியான விஷயங்களை நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெவ்வேறு ஊர்களிலிருந்து வாழக்கூடிய நிலைமை உங்களுக்கு உருவாகலாம். திருமணம் தள்ளி போய் வந்தவங்களுக்கு திருமண யோகம் சிறப்பாக இருக்குது. மனம் விரும்பினபடியே உங்கள் மனம் விருப்பப்பட்டவரை மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பு. ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்பாக இருக்குது. திருமண மாதிரி நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள போறீங்க. வீட்டிலுமே சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் அதில் அதிகமாக கவனம் செலுத்தாதீங்க. தொடர்ந்து இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே குடும்ப நிலையில நல்ல மாற்றம், நல்ல மதிப்பையும் அன்பையும் பெற போகிறதுனால சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெருசுபடுத்த வேண்டாம். தொடர்ந்து குழந்தைகள் வழியிலே மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. மறைமுக சேமிப்புங்கிறது உங்களுக்கு மனசுல ஒரு நிறைவை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம்.
தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலங்களில் ரொம்ப நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தலைமையுடைய பாராட்டு, நல்ல மதிப்பு எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுல ஒரு மன உறுதியும் பிறந்திருக்கிறதால பொறுமையாக செயல்படுங்க. பல பதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டு, பொருளாதார அந்தஸ்து உயர்த்தி காட்டக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. தலைமை மட்டும் இல்லை, தொண்டர்களுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல மதிப்பு தருவாங்க. நாளுக்கு நாள் உங்கள் செல்வாக்குங்கிறது சிறப்பாக இருக்கும். மன உறுதியை மட்டும் நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னாவே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் கண்டிப்பாக வாய்ப்பு தேடி வரும். கொஞ்சம் சக கலைஞர்கள் போட்டியில் கடுமையாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் எச்சரிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒப்பந்தங்களை கையெழுத்துடுறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு புகழ் வந்து சேரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் மட்டும் இல்லை, விளையாட்டு துறையிலும் உங்கள் திறமை வெளிப்படும். பலருடைய பாராட்டு பெற போறீங்க. அரசு ரீதியாக பல சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலுமே இந்த துறையில் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பல வகையில் எதிர்ப்பு நீங்கும். பண வரத்து சிறப்பாக இருக்குது. எல்லாத்துலேயுமே நன்மை உண்டாகக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டா அமையணும். தொடர்ந்து கருத்து வேறுபாடு குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஆண்டு. பண தேவை எல்லாமே பூர்த்தியாகும். வாகன யோகம், மன நிம்மதி, காரிய வெற்றி இது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து சேரும்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் தாமதமாக இருந்தாலுமே உங்கள் கடின உழைப்புக்கு காரிய வெற்றி தேடி தரக்கூடிய ஆண்டு. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மனசுல இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில் கவலையெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அது நீங்கும். எவ்வளவு திறமை இருந்தாலுமே நல்ல பலன் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு அந்த தடங்கள் எல்லாமே நீங்க போகுது. மற்றவங்களுக்கு உதவி செய்யறப்ப மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. பயணங்கள் அதிகமாக இருக்கும். பயணத்தால கொஞ்சம் அலைச்சலும் செலவும் இல்லாமல் இருக்காது. ஆனால் சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்துல பண வரத்து சிறப்பாக இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், வெள்ளிக்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பிரார்த்தனை எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. பண பிரச்சனை நீங்கும். உறவினர்கள் நண்பர்களோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே இந்த காலங்களில் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்சா பார்வை இழந்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருங்க. சஷ்டி விரதம் இருக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். பூஜை அறையில் முருகன் படத்துக்கு செம்பருத்தி பூ வச்சு வழிபாடு செய்ய பாருங்க. துவரம் பருப்பை தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவும் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து சேருன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தருங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.